அதிகாரம் அப்படியே கீரியாத் யாரியமின் மனுஷர் வந்து கத்துருடைய பெட்டியை எடுத்து மேட்டின் மேலிருக்கிற அபினதாபின் வீட்டிலே கொண்டு வந்து வைத்து கத்துருடைய பெட்டியை காக்கும்படிக்கு அவன் குமாரன் ஆகிய எலியாசாரை பரிசுத்தப்படுத்தினார்கள் பெட்டி கீரியாத் யாரியமிலே அநேக நாள் தங்கியிருந்தது இருபது வருஷம் அங்கே இருந்தது இஸ்ரேல் குடும்பத்தாரெல்லாம் குடும்பத்தார் எல்லாரும் கத்தரை நினைத்து கொண்டிருந்தார்கள் அப்பொழுது சாம்பெலி சிறுவில் குடும்பத்தார் யாவரையை நோக்கி நீங்கள் உங்கள் முழு இருதயத்தோடும் கத்தரிடத்தில் திரும்பவர்களை திரும்புகிறவர்களானால் அந்நிய தேவர்களையும் அஸ்தரோத்தையும் உங்கள் நடுவிலிருந்து விலக்கி உங்கள் இருதயத்தை கத்திருக்க நேராக்கி அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்யுங்கள் அப்பொழுது அவர் உங்களை பெலிஸ்தருடைய கைக்கு நீங்களாக்கி விடுவார் என்றார் அப்பொழுது இஸ்ரேல் புத்தர் பாகால்களையும் அஸ்திரோத்தையும் விலக்கிவிட்டு கத்தர் ஒருவருக்கே ஆராதனை செய்தார்கள் பின்பு சாம்வேல் நான் உங்களுக்காக கத்தரை மன்றாடும்படிக்கு இஸ்ரேவேலர் எல்லாரையும் மிஸ் பாவலை கூட்டங்கள் என்றான் அவர்கள் அப்படியே மிஸ் கூடி வந்து தண்ணீர் முண்டு கத்தருடைய சன்னதியில் ஊற்றி அன்றைய தினம் உபாசம் பண்ணி கத்திற்கு விரோதமாய் பாவம் செய்தோம் என்று அங்கே சொன்னார்கள் மிஸ்பாவலே சாம்வேல் இஸ்ரேல் புத்தரை நியாயம் விசாரித்துக் கொண்டிருந்தான் இஸ்ரேல் புத்திரர் மிஸ்பாவிலே கூடி வந்ததை கேள்விப்பட்டபோது பெலிஸ்தரின் பெலிஸ்தரின் அதிபதிகள் இஸ்ரேலுக்கு விரோதமாக எதிர்த்து வந்தார்கள் அதை இஸ்ரேல் புத்தர் கேட்டு பெலிஸ்தர் நிமித்தம் பயப்பட்டு சாமியில நோக்கி நம்முடைய தேவனாகிய கத்தர் எங்களை பெலிஸ்தரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிக்கும்படிக்கு எங்களுக்காக அவரை நோக்கி ஓயாமல் வேண்டிக் கொள்ளும் என்றார்கள் அப்பொழுது சாமியில் பால் குடிக்கிற ஒரு ஆட்டுக்குட்டியை பிடித்து அதை கத்தருக்கு சர்வாங்க தகன பலியாக செலுத்தி இஸ்ரேவேலுக்காக கத்தரை நோக்கி வேண்டிக் கொண்டான் கத்தர் அவனுக்கு மறுமொழி அருளி செய்தார் சாமியில் சர்வாங்க தகன பலியை செலுத்துகையில் பெலிஸ்தர் இஸ்ரேவேலின் மேல் யுத்தம் பண்ண நெருங்கினார்கள் கத்தர் மகா பெரு முழக்கங்களையும் பெலிஸ்தர் மேல் அந்நாளிலே முழங்க பண்ணி அவர்களை கலங்கடித்ததினால் அவர்கள் இஸ்ரேவேலுக்கு முன்பாக பட்டு விழுந்தார்கள் அப்பொழுது இஸ்ரவேலர் மிஸ்பாவிலிருந்து பெலிஸ்தரை பின்தொடர்ந்து போய் பெத்காரின் பள்ளத்தாக்கு மட்டும் அவர்களை முறியடித்தார்கள் அப்பொழுது சாம்பேல் ஒரு கல்லை எடுத்து மிஸ்பாவுக்கும் சேனாவுக்கும் சேனுக்கும் நடுவாக நிறுத்தி இம்மட்டும் கத்திரங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி அதற்கு எபினேசர் என்று பெயரிட்டான் இந்த பிரகாரம் பெலிஸ்தர் அப்புறம் இஸ்ரவேலின் எல்லையிலே வராதபடிக்கு தாழ்த்தப்பட்டார்கள் சாம்வேலின் நாளெல்லாம் கத்தருடைய கை பெலிஸ்தருக்கு விரோதமாய் இருந்தது பெலிஸ்தர் இஸ்ரவேல் கையிலிருந்து பிடித்திருந்த எக்ரோன் துவைக்கு காத் மட்டுமல்ல பட்டணங்களும் இஸ்ரவேலுக்கு திரும்ப கிடைத்தது அவைகளையும் அவைகளின் எல்லைகளையும் இஸ்ரவேலர் பெலிஸ்தர் கையில் இராதபடிக்கு விடுவித்துக் கொண்டார்கள் இஸ்ரவேலுக்கும் எமோரியருக்கும் சமாதானம் உண்டாயிருந்தது சாமியில் உயிரிழந்த நாளெல்லாம் இசைவேலை நியாயம் விசாரித்தான் அவன் வருஷா வருஷம் புறப்பட்டு பெத்தேலையும் கில்காலையும் மிஸ்பாவையும் போய் அவ்விடங்களிலெல்லாம் இசிற வேலை நியாயம் விசாரித்து பின் அவன் ராமாவுக்கு திரும்பி வருவான் அவனுடைய வீடு அங்கே இருந்தது அங்கே இசுரவேலை நியாயம் விசாரித்து அவ்விடத்தில் கத்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டினான் ஒன்று சுவாமி ரெட்டாவது அதிகாரம் சாம்வேல் முதிர் வயதான போது தன் குமாரரை இஸ்ரேவேல் மேல் நியாயாதிபதிகளாக வைத்தான் அவனுடைய மூத்த குமாரனுக்கு பெயர் யோவேல் இளையவனுக்கு பெயர் அபியா அவர்கள் பெயர்சாபாவிலே நியாயாதிபதிகளாக இருந்தார்கள் ஆனாலும் அவனுடைய குமாரர் அவன் வழிகளில் நடவாமல் பொருளாசைக்கு சாய்ந்து பரிதானம் வாங்கி நியாயத்தை புரட்டினார்கள் அப்பொழுது இஸ்ரேவேலின் மூப்பர் எல்லாரும் கூட்டங்குடி ராமாவிந்த சாமியலிடத்தில் வந்து இது நீர் முயர் வய முதிர் வயது உள்ளவரானீர் உம்முடைய குமாரர் உம்முடைய வழிகளில் நடக்கிறதில்லை ஆகியால் சகல ஜாதிகளுக்குள்ளும் இருக்கிறபடி எங்களை நியாயம் விசாரிக்கிறதற்கு ஒரு ராஜாவை ஏற்படுத்த வேண்டும் என்றார்கள் எங்களை நியாயம் விசாரிக்க ஒரு ராஜாவை ஏற்படுத்தும் என்று அவர்கள் சொன்ன வார்த்தை சாமியலுக்கு தகாததாய் காணப்பட்டது ஆகியால் சாமியல் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான் அப்பொழுது கர்த்தர் சாமியலை நோக்கி ஜனங்கள் உடத்தில் எல்லாவற்றிலும் அவர்கள் சொல்லை கேள் அவர்கள் உன்னை தள்ளவில்லை நான் அவர்களை ஆளாதபடிக்கு என்னைத்தான் தள்ளினார்கள் நான் அவர்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணின நாள் முதல் இந்நாள் மட்டும் அவர்கள் என்னை விட்டு வேறு தேவர்களை சேவித்து வந்த தங்கள் எல்லா செய்களின்படியும் செய்தது போல அவர்கள் உனக்கும் செய்கிறார்கள் இப்பொழுதும் அவர்கள் சொல்லை கேள் ஆனாலும் நான் ஆனாலும் உன் அபிப்பிராயத்தை காட்டும்படி அவளை ஆளும் ராஜாவின் காரியம் என்னது என்று அவளுக்கு சாட்சியாய் தெரியப்படுத்து என்றார் அப்பொழுது சாமியில் ஒரு ராஜா வேண்டும் என்று தன்னிடத்தில் கேட்ட ஜனங்களுக்கு கத்தருடைய வார்த்தைகளை எல்லாம் சொல்லி உங்களை ஆளும் ராஜாவின் காரியம் என்னவென்றால் தன் ரதத்திற்கு முன் ஓடும்படி அவன் உங்கள் குமாரை எடுத்து தன் ரத சாரதி சாரதிகளாகவும் தன் குதிரை வீரராகவும் வைத்துக் கொள்வான் ஆயிரம் பேருக்கும் ஐம்பது பேருக்கும் தலைவராகும் தன் நிலத்தை உழுகருளாகும் தன் விளைச்சலை அறுக்குவர்களாகவும் தன் யுத்த ஆயுதங்களையும் தன் ரதங்களின் பனிமுட்டுகளையும் பண்ணுவர்களாகவும் அவர்களை வைத்துக் கொள்வான் உங்கள் குமாரத்தைகளை பரிமளத்தயலம் செய்கிறர்களாகவும் சமையல் பண்ணவர்களாகவும் அப்பச்சூழர்களாகவும் வைத்துக் கொள்வான் உங்கள் வயல்களிலும் உங்கள் திராட்சைத் தோட்டங்களிலும் உங்கள் ஒலிவுத் தொப்புகளிலும் நல்லவைகளை எடுத்துக்கொண்டு தன் ஊழியருக்கு கொடுப்பான் உங்கள் தானியத்திலும் உங்கள் திராட்சை பழையிலும் தசம பாகம் வாங்கி தன் பிரா தன் பிரதானிகளுக்கும் தன் சேவர்களுக்கும் கொடுப்பான் உங்கள் வேலைக்காரரையும் உங்கள் வேலைக்காரிகளையும் உங்களில் திறமையான வாலிபரையும் உங்கள் கழுதிகளையும் எடுத்து தன்னுடைய வேலைக்கு வைத்துக் கொள்ளுவான் உங்கள் ஆடுகளிலே பத்தில் ஒன்று எடுத்துக்கொள்ளுவான் நீங்கள் அவனுக்கு வேலையாடலாவீர்கள் நீங்கள் தெரிந்து கொண்ட உங்கள் ராஜாவின் நிமித்தம் அந்நாளிலே முறையிடுவீர்கள் ஆனாலும் கத்தர் நாளிலே உங்களுக்கு செவி கொடுக்க மாட்டார் என்றான் ஜனங்கள் சாமியலின் சொல்லை கேட்க மனதில்லாமல் அப்படியல்ல எங்களுக்கு ஒரு ராஜா இருக்கத்தான் வேண்டும் சகல ஜாதிகளையும் போல நாங்களும் இருப்போம் எங்கள் ராஜா எங்களை நியாயம் விசாரித்து எங்களுக்கு முன்பாக புறப்பட்டு எங்கள் யுத்தங்களை நடத்த வேண்டும் என்றார்கள் சாமியல் ஜனங்களின் வார்த்தைகளையெல்லாம் கேட்டு அவைகளை கத்தரிடத்தில் தெரியப்படுத்தினான் கத்தர் சாமியில் நோக்கி நீ அவர்கள் சொல்லை கேட்டு அவர்களை ஆள ஒரு ராஜாவை ஏற்படுத்தினார் அப்பொழுது சாமியில் இஸ்ரேல் ஜனங்களை பார்த்து அவரவர் தங்கள் ஊர்களுக்கு போகலாம் என்றார் ஒட்டு சாமியிலின் புத்தகம் நம்புதான் ஒன்பதாவது அதிகாரம் பென்னிமின் கோத்திரத்தாரில் கீஸ் என்னும் பெயருள்ள மகாபராக்கிரமசாலியான ஒரு மனுஷன்தான் அவன் பென்னிமின் கோத்திரத்தானாகிய அபியாவின் மகனான பெகோராத்திற்கு பிறந்த சேரூரின் புத்திரனாகிய அபியேலின் குமாரன் அவனுக்கு சவுல் என்னும் பெயருள்ள சௌந்தரியமான வாலிபனாகிய ஒரு குமாரன் இருந்தான் இஸ்ரேல் புத்தரில் அவனை பார்க்கலும் சௌந்தரியவான் இல்லை எல்லா ஜனங்களும் அவன் தோளுக்கு கீழாயிருக்கத்தக்கதா தக்க உயரமுள்ளவனாயிருந்தான் சவுலின் தாப்பனாகிய கீசுடைய கழுதைகள் காணாமற் போயிற்று ஆகையால் கீஸ்தன் குமார் ஆகிய சவலை நோக்கி நீ வேலைக்காரில் ஒருவனை கூட்டிக் கொண்டு கழுதிகளை தேட புறப்பட்டு போயின்றான் அப்படி அவன் இப்ராஹிம் மலைகளையும் சலீஷா நாட்டையும் கடந்து போனான் அங்கே அவைகளை காணாமல் சாலிம் நாட்டை கடந்தார்கள் அங்கேயும் காணவில்லை பெனிவின் நாட்டை உருவக் கடந்தும் அவைகளை காணவில்லை அவர்கள் சூப் என்னும் நாட்டிற்கு வந்தபோது பவு சவுல் தன்னோடு இருந்த வேலைக்காரனை நோக்கி என் தகப்பன் கழுதிகளின் மேலுள்ள கவலை விட்டு நமக்காக கவலைப்படாதபடிக்கு திரும்பி போவோம் வா என்றான் அதற்கு அவன் இதோ இந்த பட்டணத்திலே தேவனுடைய மனுஷன் ஒருவர் இருக்கிறார் அவர் பெரியவர் அவர் சொல்லுகிறதெல்லாம் தப்பாமல் நடக்கும் அங்கே போவோம் ஒருவேளை அவர் நாம் போக வேண்டிய நம்முடைய வழியை நமக்கு தெரிவிப்பார் என்றான் அப்பொழுது சவுல் தன் வேலைக்காரனை பார்த்து நாம் போனாலும் அந்த மனுஷனுக்கு எண்ணத்தை கொண்டு போவோம் நம்முடைய பைகளில் இருந்த தின்பண்டங்கள் செலவழிந்து போயிற்று தேவனுடைய மனுஷனாகி அவருக்கு கொண்டு போகத்தக்க காணிக்கை இடத்தில் ஒன்றும் இல்லையே என்றான் அந்த வேலைக்காரன் பின்னும் சவலை பார்த்து இதோ என் கையில் இன்னும் கால் சேக்கல் வெள்ளி இருக்கிறது தேவனுடைய மனுஷன் நமக்கு நம்முடைய வழியை அறிவிக்கும்படிக்கு அதை அவருக்கு கொடுப்பேன் என்றான் முற்காலத்தில் இசைவில் யாதொருவர் தேவனிடத்தில் விசாரிக்கப் போனால் ஞான திருஷ்டி ஞான திருஷ்டிக்காரிடத்திற்கு போவோம் வாருங்கள் என்பார்கள் இந்நாளிலே கீழ்கரிசி எண்ணப்படுகிறவன் முற்காலத்தில் ஞான திருஷ்டிக்காரன் எண்ணப்படுவான் அப்பொழுது சவுல் தன் வேலைக்காரனை நோக்கி நல்ல காரியம் சொன்னாய் போவோம் என்றான் அப்படியே தேவனுடைய மனுஷன் இருந்த அந்த பட்டணத்திற்கு போனார்கள் அவள் பட்டணத்து மேட்டின் வழியாக ஏறுகிற போது தண்ணீர் எடுக்க வந்த பெண்களை கண்டு ஞான திருஷ்டிக்காரன் இங்கே இருக்கிறாரா என்று அவர்களை கேட்டார்கள் அதற்கு அவர்கள் இருக்கிறார் ஏதோ உங்களுக்கு எதிரே இருக்கிறார் தீவிரமாய் போங்கள் இன்றைக்கே ஜனங்கள் மேடையில் பலியிடுகிறபடியினால் இன்றைய தினம் பட்டணத்திற்கு வந்தார் நீங்கள் பட்டணத்திற்குள் பிரவேசித்த உடனே அவர் மேடையின் மேல் போஜனம் பண்ண போகிறதற்கு முன்னே அவரை காண்பீர்கள் அவர் வரும் மட்டும் ஜனங்கள் போஜனம் பண்ண மாட்டார்கள் பலியிட்டதை அவர் ஆசிரதிப்பார் பின்பு அழைக்கப்பட்டவர்கள் போஜனம் பண்ணுவார்கள் உடனே போங்கள் இந்நேரத்திலே அவரை கண்டுகொள்ளலாம் என்றார்கள் அவள் பட்டணத்திற்கு போய் பட்டணத்தின் நடுவே சேர்ந்தபோது இதோ சாமியல் மேடையின் மேல் ஏறப் போவதற்காக அவர்களுக்கு எதிரே புறப்பட்டு வந்தார் சவல் வர ஒரு நாளுக்கு முன்னே கர்த்தர் சாமியின் காது கேட்க நாளை நேரத்திற்கு பென்மின் நாட்டானாகி ஒரு மனுஷனை உனிடத்தில் அனுப்புவேன் அவனை என் ஜனமாகிய இஸ்ரேலின் மேல் அதிபதியாக அபிஷேகம் பண்ண கடவாய் அவன் என் ஜனத்தை பெலிஸ்தீன் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பான் என் ஜனத்தின் முறையிடுதல் என்னிடத்தில் வந்து எட்டினபடியினால் நான் அவர்களை கடாட்சித்தேன் என்று வெளிப்படுத்தியிருந்தார் சாம்வேல் சவுலை கண்டபோது கத்தர் அவனிடத்தில் ஏதோ நான் உனக்கு சொல்லியிருந்த மனுஷன் இவனே என் ஜனத்தை ஆளுவான் என்றார் சவல் நடு வாசலிலே சாமியிடத்தில் வந்து நான் ஞான திருஷ்டிக்காரன் வீடு எங்கே சொல்லும் என்று கேட்டான் சாமியல் சவலுக்கு பிரதித்திரமாக ஞான திருஷ்டிக்காரன் நான் தான் நீ எனக்கு முன்னே மேடையின் மேல் ஏறிப்போ நீங்கள் இன்றைக்கு என்னுடைய போஜனம் பண்ண வேண்டும் நாளை காலமே நான் உன் இருதயத்தில் உள்ளது எல்லாவற்றையும் உனக்கு அறிவித்து உன்னை அனுப்பிவிடுவேன் மூன்று நாளைக்கு முன்னே காணாமற் போன கழுதைகளை பற்றி கவலைப்பட வேண்டாம் அவைகள் அகப்பட்டது இதல்லாமல் சகல இஸ்ரவேலின் அபேட்சயம் யாரை நாடுகிறது உன்னையும் உன் வீட்டார் அனைவரையும் அல்லவா என்றான் அப்பொழுது சவுல் பிரதித்திரமாக நான் இஸ்ரவேல் கோத்திரங்களில் சிறிதான பென்னிமின் கோத்திரத்தான் அல்லவா பென்னிமின் கோத்திரத்து குடும்பங்களிலெல்லாம் என் குடும்பம் அற்பமானதல்லவா நீர் இப்படிப்பட்ட வார்த்தை நடத்தில் சொல்வானேன் என்றான் சாமியல் சவுலையும் அவன் வேலைக்காரனையும் போஜன சாலைக்குள் அழைத்து கொண்டு போய் அவர்களை அழைக்கப்பட்டவர்களுக்குள்ளே தலைமையான இடத்திலே வைத்தான் அழைக்கப்பட்டவர்கள் ஏறக்குறைய முப்பது பேராயிருந்தார்கள் பின்பு சாமியில் சமையல்காரனை பார்த்து நான் உன் கையிலே ஒரு பங்கை கொடுத்து வைத்தேனே அதை கொண்டு வா கொண்டு வந்து வை என்றான் அப்பொழுது சமையல்காரன் ஒரு முன் தொடையையும் அதனோடு இருந்ததையும் எடுத்து கொண்டு வந்து அதை சவுலுக்கு முன் வைத்தான் அப்பொழுது சவுல் சாமுவேல் இதோ இது உனக்கென்று வைக்கப்பட்டது இதை உனக்கு முன்பாக வைத்து சாப்பிடு நான் ஜனங்களை விருந்து கழைத்தது முதல் இதுவரைக்கும் இது உனக்காக வைக்கப்பட்டிருந்தது என்றான் அப்படியே சவுல் அன்றைய தினம் சாமுவேலோட சாப்பிட்டான் அவர்கள் மேடையிலிருந்து பட்டணத்திற்கு இறங்கி வந்த பின்பு அவன் மேல் வீட்டிலே சவுலோடே பேசிக்கொண்டிருந்தான் அவர்கள் அதிகாலமே கிழக்கு விழுக்கிற நேரத்தில் எழுந்திருந்தபோது சாமுவேல் சவுலை வீட்டின் மேல் அழைத்து நான் உன்னை அனுப்பிவிடும்படிக்கு அய்த்தப்படும் என்றான் சவுல் அழ்த்தப்பட்ட போது அவனும் சாமேலும் இருவருமாக வெளியே புறப்பட்டார்கள் அவர்கள் பட்டணத்தின் கடைசி மட்டும் இறங்கி வந்தபோது சாமேல் சவுலை பார்த்து வேலைக்காரனை நமக்கு முன்னே நடந்து போகச் சொல் என்றான் அப்படி அவன் நடந்து போனான் இப்பொழுது நான் தேவனுடைய வார்த்தை உனக்கு தெரிவிக்கும்படி நீ தடுத்தினல் என்றான் तरिं गीतं सुत्